முண்ட கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உண்டாக்காத நீ என்ன. என்ன மாமி ஒரே பாட்டு சவுண்டா இருந்தது? உனக்கு என்னது எங்களை கேட்கஞ்சி? இல்ல மாமி, எல்லோரும் மியூசிக் தான் கேட்டது. மாமி சாப்பாடெல்லாம் ரெடி ஆச்சா? என்னது என்ன சாப்பிடாது? இன்னும் கேட்டியா மருமோளா? இன்னும் சாம்பார் சாதம் தான் வச்சேன் கேட்டியா? கடந்த காய்கறி எல்லாத்தையும் அரிஞ்சு வாரி போட்டு நல்லா மணமணான்னு எல்லோர சாம்பார் சாதம் வச்சிருக்கேன், எடுத்துன்னா. ஆ சரி இருங்க மாமி, நான் எடுத்துட்டு வரேன். உங்களுக்கு எடுக்கணுமா மாமி? எனக்கு வேண்டாம் மருமோளா, நீ ஃபர்ஸ்ட் தின்னுனா. நான் காலத்துல உள்ள சாப்பாடை எப்படி தின்ன ஒரு பதினொன்று மணி கிட்ட ஆச்சு கேட்டியா? எனக்கு அதனால வயிறு போச்சேல, நீ எடுத்துன்னு மருமோளா. ஆ சரி மாமி இருங்க, நான் எனக்கு எடுத்துட்டு வரேன். என்ன மருமோளா சாப்பிடு. ஆ சரி மாமி சாப்பிடு. நம் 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 நம். ஆ மாமி என்ன ருசியா இருக்கு. இந்த மனுஷன்ட்ட எப்பளே ஒரு பார்சல் பிரியாணி வாங்கிட்டாருங்கன்னு சொன்னேன், எங்க போனாருன்னு தெரியுது இல்லையா? கிளவியன் கிட்ட இருந்து பாத்துட்டே இருக்கியா? என்ன மருமோளா வாயில வச்சு நீ சொல்லி சொல்லி இருக்கே போல இருக்கு. சாப்பிடு சாப்பிடு. ஆ ஆ ஒண்ணும் இல்ல மாமி, நான் ஒண்ணும் சொல்லல கேட்டியலா? சாப்பிடு. ஆ லே மோனே, இன்னும் சீக்கிரம் உனக்கு வேலை முடிஞ்சாக்கம். ஆ கையில என்னது மோனே, ஒரு பார்சல் வாங்கிருக்க?
அதாடி அம்மா, நான் வார வழியில உண்டுல மற்ற கோரால கடையில நல்ல ஆஃபர் ஆண்டி அம்மா. பிரியாணி ஒரு பார்சல் பிரியாணி ஐம்பது ரூபாய. சரி பின்ன ஒண்ணு வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னே ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன்டி அம்மா. உங்களை எல்லாம் பின்ன அவ்வளோ பிடிச்சாதுல்ல, அதான் நான் என்ன கொத்தை ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன். பின்ன நான் ரூம்ல போய் முகத்தையில ஒண்ணு கழுவிட்டு நான் அங்கே இந்த ஒண்ணு சாப்பிட்டுட்டு வரேன் என்ன.
ஆ சரி என் செல்ல மோனே போய் சாப்பிடுனா.
ஆ சரி அம்மா, நான் போறேன்.
எவ்வளவு ஃபேன், என்ன ஃபேனு அஞ்சுல வச்சாலும் ஃபேனு ஒரு ஸ்பீடு கண்டியலா மாமி? ஒரு காத்து இல்ல போவ சர்த்து வடியுது. பின்ன மாமி எங்க ரூம்ல உள்ள ஃபேன் உண்டுல நல்லா காத்து வரான். நானும் பின்ன அங்க ரூம்ல தேவையில கூட போய் தின்னட்டா மாமி? சரி மருமோளா சரி, நீ என் பின்ன அங்க போய் தின்னுனா. அப்போ நல்ல வேலை கிளவி விட்டா. மருமவா கொண்டு ஓடியா ஓட்டம் சாம்பார் சாதத்தை. சரி கொண்டு ஓடியா இல்ல ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு போனாளா? கொண்டு போவேல. இனி என்ன தெரியுமா செய்வா? என்ன மோகன் இருந்தா எனக்கு எரிச்சது எப்போ என்ன எரிப்பு, போங்க போங்க போய் தண்ணி எடுத்துட்டு வாருங்கன்னு விரட்டி விடுவா. எனக்கு மோயின் பாவம் வேலையை போயிட்டு வந்ததுதான் உண்டு. அவன் பின்ன ஓடணும் அடுக்கலைக்கு. என்னத்துக்கு பாவம் இல்லை எனக்கு மோய், நானே கொண்டு போறேன் தண்ணிய. நெருங்கா எப்படியோ உங்க அம்மைட்ட நான் எடுத்தேன் சொல்லி பிறக்கி எடுத்து நானும் எஸ்கேப் ஆகி இங்க வந்துட்டேன். நல்லா இருக்குதா?
நான் இன்னும் திண்ணி ஒன்றா பார்க்கல கேட்டியா, நான் பிரிச்சு வச்சதான் உண்டு, நீ நான் ஓடி வந்தாச்சு.
சரி பிரியாணி எங்க தாருங்க, அண்ணா வச்சிருக்குல்ல உங்க அம்மையோட சாம்பார் சாதம் எடுத்து தின்னுங்க.
நம் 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 நம். ஐயோ, என்ன ஒரு டேஸ்டா இருக்கு இந்த லெக் பீஸ். லெக் பீஸை தின்னகே நாக்கு நம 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 நமன்னு வச்சிட்டு இருந்து என்ன டேஸ்ட். நேருங்க, எப்படியோ நல்ல வேலை நான் அனுப்பின மெசேஜை பார்த்தேன்னு பிரியாணி வாங்கிட்டு வந்தியா, அதனால நான் தப்புனேன். இல்லாட்டா இந்த சாம்பார் சாதத்தை தின்னால் என்னால முடியாதம்மா. சாம்பார் சாதத்தை தின்னது உங்க கொம்மை தான் கொள்ளேன் சாம்பார் சாதம். எடிய மருமோள, உனக்கு பிரியாணி கேக்குது பிரியாணி, உனக்கு பச்சியண்டி தலையில பெரிய ஆணி அடி பாரு. நான் கதவு கிட்ட வந்தது கூட தெரியாம அங்க என்ன பீச்சு நடக்குது. நல்லா தின்னுட்டி, நல்லா தின்னு. உனக்கு நான் வச்சியண்டி பெரிய ஆப்பு. நான் அப்பதான் தெரியும் நான் மாமியாரு மருமோ யாருன்னு. பாக்குறியா? கண்டியலா ஏன்னா மருமக குட்டி என்ன ஏமாத்துறத கண்டியலா? நான் என்ன பாசமா அதுக்கு சாம்பார் சாதம் கொடுத்தேன், அது என்ன ஏமாத்தி பிரியாணி வாங்கி தின்னது கண்டியலா? உங்களை யாரெல்லாம் உங்க மருமக்க இந்த மாதிரி ஏமாத்தணும்னு கமெண்ட் பண்ணுவியாளா? ஆ மக்களை லைக் பண்ணி அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒன்று அமுக்குவியாளா? பின்ன நான் வரட்டா, டாடா, பாய்.